சென்னை கோடம்பாக்கம் புலியூர் பகுதியில் அமைந்துள்ள சென்னை மேல்நிலைப் பள்ளியில் மழைநீர் அதிக அளவு தேங்கியுள்ளதால் பள்ளிக்கு வரக்கூடிய மாணவர்கள் கடும் அவதி அடைந்துள்ளனர். இதுகுறித்து எமது செய்தியாளர் ஜெயிலானி வழங்க கேட்கலாம்.
சென்னையில் நேற்று இரவு முதலாக பரவலாக மழை என்பது கொட்டி தீர்த்தது. வடகிழக்கு பருவமழைக்கு சென்னை மாநகராட்சி தயாராக இருப்பதாக கூறினாலும் கூட நேற்று இரவு பெய்த மழையின் காரணமாக சென்னையில் இருக்கக்கூடிய கோடம்பாக்கம் புலியூர் மேல்நிலைப் பள்ளி வளாகம் முழுவதுமாகவே மழைநீர் என்பது குளம் போன்று தேங்கியிருக்கிறது. அந்த காட்சிகளை நமது ஒளிப்பதிவாளர் பழனி நேரடியாக காட்சிப்படுத்திக் கொண்டிருக்கிறார். அந்த காட்சிகளை பார்க்கும்போது தெரியும், பள்ளி என்பது இன்றைய தினம் வழக்கமாக செயல்படுவதாக தற்போது மாவட்ட நிர்வாகம் சார்பில் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் பள்ளி வளாகம் முழுவதுமாகவே மழைநீர் என்பது குளம் போன்று தேங்கியிருப்பதால் பள்ளிக்கு செல்லக்கூடிய இந்த மாணவ மாணவிகள் மற்றும் பள்ளிக்கு செல்லக்கூடிய ஆசிரியர்கள் கடுமையான சிரமத்திற்கு உள்ளாகியிருக்கிறார்கள். வாகனங்களில் குறிப்பாக இந்த இரண்டு சக்கர வாகனங்கள் என்று சொல்லக்கூடிய அந்த சைக்கிளில் வருபவர்களை இங்கு வந்தவர்களை மீண்டும் ஐநூறு அறுநூறு மீட்டர் சுற்றி சென்று மாற்றுப்பாதை வழியாக பள்ளிக்கு வர வேண்டும் என்பதாக அறிவுறுத்தப்படுகிறது. மற்றபடி நடந்து வரக்கூடிய இந்த குழந்தைகள், அதே போன்று மாணவர்கள், குறிப்பாக மழலை மாணவர்கள் என அனைவருமே இந்த முழங்கால் அளவிற்கு இருக்கக்கூடிய இந்த தண்ணீரில் நடந்து செல்லக்கூடிய சூழலே காணப்பட்டு வருகிறது. குறிப்பாக பள்ளி வளாகத்திற்குள்ளாக கட்டிடம் கட்டக்கூடிய பணிகள் என்பது ஒரு புறத்தில் நடந்துபட்டு வருகிறது. பள்ளி வளாகத்திற்கு வெளிப்புறமாக மெட்ரோ பணி என்பது நடைபெற்று வருகிறது. இதன் காரணமாக பள்ளிக்கு வெளியேயும் உள்ளேயும் ஆங்காங்கே அந்த கட்டிட பணிக்கான அந்த பொருட்கள் என்பது ஆங்காங்கே போடப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் பள்ளியில் இருக்கக்கூடிய அந்த தரைத்தளம் முழுவதுமாகவே தெரியாத அளவிற்காக வளாகம் முழுவதுமாகவே மழைநீர் தேங்கியிருப்பதன் காரணமாக மாணவர்கள் கடுமையான சிரமத்திற்கு ஆளாகியிருக்கிறார்கள். மழை நேற்று இரவு பெய்தது. காலை தற்போது பள்ளி திறக்கக்கூடிய நேரம் வந்ததற்கு பிறகாகவும் கூட மாநகராட்சி நிர்வாகம் சார்பில் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் மழைநீரை அப்புறப்படுத்துவதற்கான எந்த நடவடிக்கையும் எடுக்காத காரணத்தினால் மாணவர்கள் கடுமையான சிரமத்திற்கு ஆளாகியிருக்கின்றனர். குறிப்பாக மாணவர்கள் அனைவருமே தற்போது மழையில் நனைந்தபடி, அதாவது குறிப்பாக பள்ளிக்கு செல்லக்கூடியவர்கள் கால்கள் முழுவதுமாகவே மழையில் நனைந்ததற்கு பிறகாக உள்ளே செல்லக்கூடிய அந்த அவல நிலைதான் காணப்பட்டு வருகிறது. சிறு மாணவர்கள், அதாவது மழலை மாணவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருமே உள்ளே செல்வதில் கடுமையான சிரமங்களை சந்தித்து வருகிறார்கள். நேரடியாக பார்க்கலாம், பெற்றோர் ஒருவர் அந்த மழலை மாணவரை உள்ளே மழை நீர் இருப்பதன் காரணமாக அவரே தனது தோளில் தூக்கி கொண்டு உள்ளே சென்று போய் நானே விடுகிறேன் என்பதாக தெரிவித்து அவரே தூக்கி கொண்டு செல்கிறார்.
தண்ணி விட முடியல சார். தண்ணி கஷ்டமாக தான் இருக்குது. மழை ரொம்ப தண்ணியாக தான் இருக்குது. போக முடியல, வர முடியல, கஷ்டமாக தான் இருக்குது. பெரிய பசங்களாம் அந்த பக்கமாக இட்டுன்னு போகிறாங்க. சின்ன பசங்களாம் இப்படி தான் தூக்கி போகிறதா இருக்குது சார்.
இப்ப சின்ன பையங்களுக்கு எந்த அளவுக்கு பயமா இருக்குன்னு இப்ப இங்க வந்து விடுறது இல்லை? ஏன்னா தண்ணி எந்த அளவுக்கு இருக்கு? அந்த
தண்ணி இந்த சைடு ஃபுல்லாக நிறைய இருக்குது சார். இந்த சைடு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஆனால் பெரிய பசங்களாம் அந்த பக்கம் வராங்க. ஆனால் சின்ன பசங்க தூக்கி போய் தான் விடுறதா இருக்குது சார். கொஞ்சம் கஷ்டமாக தான் சார் இருக்குது. கொஞ்சம் சீக்கிரமாக எடுத்தால் நல்லா இருக்கும் சார். சின்ன பசங்க படிக்கிறது, ஸ்கூல் படிக்கிற பசங்க சீக்கிரமாக எடுக்கணும் சார்.
நேரடியாகவே கேட்டோம். அதாவது மழலை மாணவர்களை உள்ளே கொண்டு போய் விடுவதில் கடுமையான அச்ச உணர்வு என்பது நீடிக்கிறது. எனவே உடனடியாக இங்கு தேங்கியிருக்கக்கூடிய மழைநீரை அப்புறப்படுத்துவதற்கான நடவடிக்கையில் மாநகராட்சி நிர்வாகம் ஈடுபட வேண்டும் என்பது இங்கு வரக்கூடிய அந்த மாணவர்களின் பெற்றோர்கள் வைக்கக்கூடிய கோரிக்கையாக இருக்கிறது. jaya plus செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் பழனியுடன் செய்தியாளர் முகமது ஜெயிலானி.